நீ கெஞ்சி கதறி என் காலில் விழுந்து பேசுங்க பேசுங்கன்னு சொல்ற வரைக்கும் நான் உன் கூட பேசவே மாட்டேன்.
யாரு? நான் உங்க கால்ல விழுவேன்.
ஆமா,
அப்படி ஒரு இடத்துக்கு மட்டும் இந்த மீனா எப்பவுமே போக மாட்டான். நீங்க வேணா என்கிட்ட வந்து கெஞ்சுவிய.
பாப்போமா?
பாப்போம்.
பாப்போம் பாப்போம் பாப்போம்.
பாப்போம்.
ஏய் என்ன பண்ற?
வெளியே போய் படுக்க போறேன்.
அதுக்கே பெட்ஷீட் எடுத்துட்டு போற?
அப்படிதான் எடுப்பேன்.
ஏய், அப்ப நான் எப்படி தூங்குறது?
எப்படியா தூங்குங்க, எனக்கு என்ன?
ஒழுங்கு மரியாதை பெட்ஷீட் இங்க வச்சு நீ இங்க படுத்து தூங்கு.
முடியாது.
இங்கே வாரு, நீ வெளியில போய் படுக்கிறத அப்பா பார்த்தான்னு வச்சுக்க, தேவையெல்லாம் பிரச்சனையே வரும். அப்புறம் என்ன ஆச்சுன்னு ஓண்ட தானே வந்து கேட்பாரு.
நீங்க சண்டை போட்டிய, அதனாலதான் நான் வெளியே வந்து படுத்தேன்னு நான் சொல்லுவேன். அதுக்கப்புறம் அவர் உங்ககிட்ட வந்து பேசுவார்ல, அப்ப நீங்க பேசிக்கோங்க.
இங்க வேற ரொம்ப பண்ணிக்கிட்டு இருக்க நீ.
நீங்க பண்றதுக்கு முன்னாடி நான் பண்றதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க. Good bye.
ஏய்.
யார் இது? சித்தப்பாவா? நம்ம ஆளு. நீதானா?
நானே தான்.
என்ன துப்பட்டால விசிறிட்டு உட்காந்துட்டு இருக்க?
துப்பட்டா, இந்த துப்பட்டா தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம்.
துப்பட்டாவா?
இல்ல இல்ல, தா அவன் தான் எல்லா பிரச்சனைக்கும் காரணம். என் துப்பட்டாவை தூக்கி வீசினான்க்கா, ரொம்ப தான் ஓவரா பண்றான். நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டுட்டு வந்தேன்.
என் புருஷன் அங்க மிக்சர் சாப்பிடறதுக்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறாரு. ஐயோ, நான் மிக்சரை உள்ளே வச்சுட்டேனே.
மிச்சருக்கு சண்டையா?
ஆமா, எங்க அப்பா வாங்கி கொடுத்த மிக்சரு நீ எதுக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன்னு கேக்குறாரு.
ஐய, அல்பத்தனமா இல்ல?
எனக்கும் அப்படிதான் இருந்துச்சு. அதான் நான் நல்லா வாங்கு வாங்குன்னு வாங்கி விட்டு வந்துட்டேன்.
அடியா?
ஆஹா, திட்டுதான். நானு என் கூட பேசுங்க பேசுங்கன்னு அவர் கால்ல விழுந்து கெஞ்சுவேனா சொல்றாரு. நான் கெஞ்சிட்டு தான் மறு வேலை பாப்பேன் பாரு.
ஆனா Kathir செந்தில் மாமாவெல்லாம் நான் என்னமோ நினைச்சேன்க்கா. நினைச்சதுக்கு அப்படியே நேருக்கு மாறா இருக்காங்க.
ஆமா ஆமா. ஓ ஏ ராஜி, இங்க என்ன இப்படி வேர்க்குது?
அது என்னமோ 2-3 நாளாவே ஹால் சூடாதான் இருக்கு. இன்னைக்கு நம்ம நேரம் கொதிக்குது.